மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜகவுக்கு எதிராக சில மேற்கத்திய அமைப்புகள் திட்டமிட்ட பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுவது ஓபன் ஏஐ மற்றும் மெட்டா நிறுவனங்களின் ஆய்வில் உறுதி செய்யப்பட்டு இருப்பதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளார். ரீபப்ளிக் தொலைக்காட்சி நடத்திய விவாதத்தில் ராஜீவ் சந்திரசேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், தேர்தல் அறிவிப்பு தொடங்கிய காலத்திலிருந்தே பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பாஜக ஆட்சிக்கும் எதிரான கருத்துக்களை இந்தியாவில் இருக்கும் எதிர்க்கட்சிகளும் இந்தியாவிற்கு வெளியே சில அந்நிய சக்திகளும் பரப்பி வருவதாக பாஜக தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு வருகிறது. ஓபன் ஏஐ நிறுவனத்தின் அறிக்கையில் இருந்து இது உண்மை என்பது தெளிவாகியுள்ளது. மெட்டா நிறுவனம் கொடுத்த அறிக்கையிலும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக தொடர்ந்து பொய் பரப்புரைகளை சில மேற்கத்திய அமைப்புகள் திட்டமிட்டு முன்னெடுத்து வருகின்றன. அவர்கள் நினைப்பதை மோடியின் ஆட்சியில் சாதிக்க இயலவில்லை என்பதால் பாஜகவுக்கு எதிராகவும் சில கட்சிகளுக்கு ஆதரவாகவும் இந்த அமைப்புகள் செயல்படுகின்றன. இந்த திட்டமிட்ட பொய் பிரச்சாரம் மூன்று நிலைகளில் மேற்கொள்ளப்படுகிறது. முதலில் பாஜக தலைவர்கள் பேசுவது போன்ற பொய்யான வீடியோ உருவாக்கப்படுகிறது. சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுவது போன்ற டீஃபேக் வீடியோ பரப்பப்பட்டது. அடுத்ததாக இந்த வீடியோ Congress தலைவர்களால் பகிரப்படுகிறது. பிறகு வெளிநாடுகளில் இருந்து இயக்கப்படும் பல சமூக வலைதள போலி கணக்குகள் பாஜக மற்றும் பிரதமர் மோடிக்கு எதிரான விஷ பிரச்சாரங்களை தொடங்குகின்றன. இது மெட்டா மற்றும் ஓபன் ஏஐ நிறுவனங்களின் ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதை Congress தான் செய்தது என்று கூறவில்லை. ஆனால் தேர்தல் பிரச்சாரங்களின் போது Congress இன் பல நடவடிக்கைகள் இந்தியாவுக்கு எதிராக ஒரு தீவிரவாத அமைப்பு எப்படி செயல்படுமோ அவ்வாறே இருந்தன. இந்த விவகாரம் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும். இந்திய மக்களாட்சியை சீர்குலைக்க விரும்புவோர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று ராஜீவ் சந்திரசேகர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு நிறுவனங்களின் அறிக்கையும் மத்திய இணையமைச்சரின் கருத்தும் இந்திய அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.